Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் அரியலூர் மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கு. ஆறாவது படிக்கிற ஏழாவது படிக்கிற வயசுல எல்லாருமே அந்த ஆற்றுல தண்ணி வந்துச்சு அப்படின்னாவோ இல்லை கிணத்துல நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னாவோ ரொம்பவே ஆர்வமாக இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வுல இன்னைக்கான சம்பவத்துல ஒரு ஆறு பசங்க, சின்ன சின்ன பசங்க, ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற அந்த வயசு உள்ள பசங்க ஆற்றுல போயிட்டு குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்ல உள்ள ஆற்றுக்கு போறாங்க. போயிட்டு அங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது பின்னாடியே அவங்களுக்கு ஒரு அமானுஷமும் வந்துட்டே இருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் அரியலூர் மாவட்டத்துல ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற வயசு உள்ள ஆறு பசங்க எல்லாருமே சேர்ந்து அந்த அரியலூர்ல ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. ஒரே கிராமத்து பசங்க தான். இவங்களுக்கு கோடை விடுமுறை அப்படின்ற காரணத்தினால அவங்களோட ஊர்ல உள்ள ஆத்துக்கு போயிட்டு குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஆறு பேரும் முடிவு பண்ணி போறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு சரியா நீச்சல் தெரியாதுங்க. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி கம்மியா இருக்கிற இடமா பார்த்துதான் இவங்க குளிப்பாங்க. அப்படியே அன்னைக்கு அவங்க போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு போறாங்க. அப்படி குளிக்க போன இடத்துல இந்த ஆறு பசங்களும் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த உள்நீச்சல் விளையாடுறது, அதுக்கப்புறம் யார் ரொம்ப நேரம் அந்த உள்ளேயே இருந்து மூச்சு பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் விளையாடுவாங்க இல்லையா? அதே போலதான் அந்த பசங்களும் விளையாண்டுருக்காங்க. ரொம்ப நேரம் யார் தண்ணிக்குள்ள மூச்சு பிடிச்சி நிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இந்த ஆறு பசங்கள்ல ஒருத்தர் மட்டும் மேல நின்றுக்கிட்டு அஞ்சு பேருமே உள்ள அப்படியே உள்நீச்சமா போறாங்கங்க. யாரு சீக்கிரமா மேல வராங்களோ அவங்க வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படியே அந்த அஞ்சு பேருமே உள்ள அப்படியே தம் பிடிச்சி உள்ள போறாங்கங்க. எல்லாருமே ஓரளவுக்கு நீச்சல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பரவலா இருந்திருக்காங்க. அப்படி இருந்த இடத்துல இருந்து ஒரு பையன் மட்டும் வேகமா அலறிக்கிட்டே மேல ஓடி வரான். ஓடி வந்ததை பார்த்ததும் நீ தோத்துட்டடா நீ தோத்துட்டடா அப்படின்னு சொல்லி மேல இருந்த அந்த பையன் கத்திட்டு இருக்கும்போது உள்ள இன்னும் நாலு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் எழுந்து பாக்குறாங்க. அப்போ அந்த பையன் மட்டும் ஒரு பயத்தோட வாங்கடா வீட்டுக்கு போயிடலாம்டா, இங்க என்னமோ இருந்துச்சுடா, அங்க என்னமோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த நாலு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, இங்கே தானடா நாங்களும் இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே தெரியலையே, இரு நான் ஒரு தடவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த மேல ஓடி வந்தாரு பாத்தீங்களா, அந்த பையன் இருந்த இடத்துக்கு இன்னொருத்தர் போய் பாக்குறாங்க. அங்க போயிட்டு இவங்களும் உள்நீச்சல் போய் பாக்குறாங்கங்க. அப்படி போன அந்த பையனும் அப்படியே அலறிக்கிட்டே வேக வேகமா மேல அந்த தண்ணி விட்டு மேல ஓடுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வராரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு மீதி இருக்கிற அந்த மூணு பேத்துக்குமே, என்ன கரையில இருக்கிற அவரோட சேர்த்து நாலு பேத்துக்குமே ஒண்ணுமே புரியல. எதுக்காகடா இப்படி கத்துறீங்க அப்படின்னு. அப்பவும் இந்த ரெண்டு பசங்களுக்கும் அது சரியா சொல்ல தெரியலங்க. அங்க யாரோ உள்ள இருந்தாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டே இருக்காரு. யாருடா இங்க இருக்க போறாங்க அப்படின் போது அவருக்கு வந்து தலை மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, உடம்பு எதுவுமே தெரியவே இல்லை. தலை மட்டும் அப்படியே அந்தாண்ட தலை வெட்டி ஆத்துக்குள்ள போட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி தலை மட்டும் இருந்துச்சு அப்படின்னு இந்த பசங்க ரெண்டு பேரும் அப்படியே கத்திட்டே இருக்காங்க. அப்போ மத்த நாலு பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்கவே இருக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து ரெகுலரா அவங்க இந்த கோடை விடுமுறை மட்டும் இல்லைங்க, ஸ்கூல் விட்டு வந்தா கூட அந்த இடத்துல வந்து அவங்க குளிப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு ஆழம் இருக்காது, இவங்களுக்கும் சரியா நீச்சல் தெரியாது இல்லையா? அதனால நம்ம இவ்வளவு நாள் குளிச்சிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட அந்த மாதிரி நடந்ததே கிடையாது, என்ன இன்னைக்கு நீங்க புதுசா சொல்றீங்க அப்படின்னு அந்த நாலு பேரும் கேட்கும் போதும் இந்த ரெண்டு பேருமே அப்படியே பயத்தோட பதட்டத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. இங்க நம்ம நிக்க வேணாம், அங்க ஏதோ பேய் மாதிரி இருக்கு, தலை மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. இந்த தண்ணியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த உருவத்தை பார்த்தாரு பாத்தீங்களா, அவரோட பேர் சரவணன். இந்த சரவணனும் அவங்களோட வீட்டுக்கு போறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் நல்லா தான் இருந்திருக்காரு. சும்மா அப்படியே மதியத்துல படுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்திருக்காரு. ஆனா அவருக்கு கொஞ்ச நேரத்திலே பயங்கரமான காய்ச்சல் வந்திருக்கு. அவருக்கே ஒண்ணும் புரியல. தண்ணியில அந்த ஆத்து தண்ணியில ஜில்லு தண்ணியில குளிச்சதுனாலயா இல்ல அந்த உருவத்தை பார்த்ததுனாலயா காய்ச்சல் வந்துச்சா அப்படின்னு அவருக்கே தெரியல. அதன் பிறகு அப்படியே நல்லா போர்வை இழுத்து போத்திக்கிட்டு அப்படியே குளிர்ல நடுங்கிட்டே இருந்திருக்காருங்க. அவங்க அம்மா அப்போதான் அவங்களோட வயல்ல இருந்து மதிய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்தவங்க இந்த சரவணன் படுத்திருந்தது கவனிக்கல. அப்படியே சரவணன் வந்து அணத்திட்டு தான் படுத்திருக்காரு. நேரா போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு கிச்சனுக்குள்ள போனவங்க இந்த சரவணன் அணந்தனதை பார்த்து அப்படியே அவங்களோட ரூம்ல அந்த சரவணன் படுத்திருந்தார் இல்லையா, அந்த ரூம்ல வந்து பாக்குறாங்க. அப்போ இந்த சரவணன் வந்து ரெண்டு போர்வை நல்லா இழுத்து போத்திருக்காருங்க. சின்ன பையன்தான், ஆனா இவ்வளவு பெரிய போர்வையை இழுத்து போத்திருந்தா மூச்சு கூட வர முடியாதுங்க, அந்த அளவுக்கு பெரிய போர்வை. போர்வையை எடுத்துட்டு பார்த்தா அவங்க அம்மாவே ஷாக் ஆயிட்டாங்க. சரவணனுக்கு அவ்வளோ காய்ச்சலா இருந்திருக்கு, குளிர்ல நடுங்கிட்டே இருந்திருக்காரு. அம்மா எனக்கு பயங்கரமா குளிருதுமா, நீ போத்தி விடுமா போத்தி விடுமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சண்டைக்கு போறாருங்க. அதன் பிறகு அவங்க அம்மா வந்துட்டு அப்படியே போர்வை போத்தி விட்டுட்டு உடனே அந்த வயலுக்கு போயிட்டு அவங்களோட அப்பாவை வந்து இந்த மாதிரி பையனுக்கு காய்ச்சல், வாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து இந்த சரவணனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க போற டைம் பாத்தீங்கன்னா மூணு மணி நாலு மணி அந்த நேரத்துல போயிட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து விட்டுட்டு அவங்க அம்மாவை வீட்லயே இருக்க சொல்லிட்டு அதன் பிறகு அவங்க அப்பா மட்டும் வயலுக்கு போயிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இவங்க அம்மா நல்லா அந்த பையனுக்கு வந்து காய்ச்சல்ன்றதுனால கஞ்சி அந்த மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டான டைம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு அப்படியே காய்ச்சல் குறைஞ்சிருச்சு. இந்த ஆத்துல பார்த்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சரவணன் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரிதான் நான் ஆத்துல குளிச்சிட்டு இருந்தேன், பசங்களோட குளிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த ஆத்துக்குள்ள ஒரு கருப்பா ஒரு உருவம் மாதிரி சொல்ல முடியாதுமா, ஆனா அதுக்கு தலை மட்டும் பார்த்தோமா, கண்ணெல்லாம் அப்படியே வெளியே வந்த மாதிரி இருந்துச்சு, நான் நல்லாவே பார்த்தேன், தலை மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னதை இவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, தலை மட்டும் கிடக்குது அப்படின்னா இது வந்து அவனோட கற்பனையா இருக்கும், இல்லைன்னா எங்கேயாவது பயந்துருப்பான், அதனாலதான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி, எங்கேயாவது பயந்துருப்பப்பா அதனால உனக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும், இல்ல அந்த தண்ணியில போயிட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா அப்படியே கொஞ்சம் மங்கலா தெரியல, அந்த மாதிரிதான் உனக்கு தெரிஞ்சிருக்கும், வேற எல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எதுக்கும் பையன் இப்படி சொல்றான். அன்னைக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு இவங்களோட ஊர்ல உள்ள ஒரு சின்ன பள்ளிவாசல் இருக்குங்க. அந்த பள்ளிவாசலுக்கு போறாங்க. போயிட்டு அங்க உள்ள அந்த அஜரத் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஓதிட்டு வந்தா சரியா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அந்த ஹஜ்ரத்துட்டையும் ஓதிக்கிட்டு தாயத்தெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த அந்த சரவணனுக்கு வந்து ஃபுல்லா காய்ச்சல் எல்லாம் நின்றுச்சுங்க. ஓரளவுக்கு நல்லாவே கியூர் ஆயிட்டாரு. தாயத்தெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எல்லாமே வீடு பக்கத்து பக்கத்து வீட்டுலதான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் அந்த தெருவுலயே விளையாடிட்டு இருக்காரு. அப்படி விளையாடிட்டு இருந்தவர் சடனா அப்படியே கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி ஆயிருக்குங்க. இந்த சரவணன் வந்து தெருவுல விளையாடிட்டு இருந்தவர் திடீர்னு அலறவே ஆரம்பிச்சுட்டாரு. எதுக்காகடா இப்படி அலறான் அப்படின்னு யாருக்குமே புரியல. அந்த நேரம் கரண்ட் ஆஃப் ஆயிருக்கு. அப்படியே அலறிக்கிட்டே அவங்களோட வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே அவங்க அம்மாவை இருக்க கட்டி பிடிச்சிட்டாருங்க. அம்மா அங்க பாருமா, அங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு என்னத்துக்குடா இவன் இப்படி அலறான் அப்படின்னு இவங்க அம்மாவுக்கும் ஒண்ணும் புரியல. அப்படியே டார்ச் அடிச்சுட்டு வெளியே வந்து பாக்குறாங்க, யாராவது பசங்க எதுவும் மிரட்டி இருப்பாங்களா அப்படின்னு. அப்போ வந்துட்டு வெளியே ஃபுல்லா டார்ச் அடிச்சு பாக்குறாங்க, யாருமே கிடையாதுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. என்னப்பா ஆச்சு, யார் உன்னை மிரட்டினாங்களா, ஏதாவது அடிச்சுட்டானுங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல, ஆத்துல பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தலை மட்டும் இருக்கிற மாதிரி கண்ணெல்லாம் வெளியே வந்துருச்சுமா, உடம்பு இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை, அப்படியே மங்களாவே இருந்துச்சு அப்படின்னு இப்பவும் அந்த உருவத்தை நான் பார்த்தேன்னு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சடனா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுல்ல, அப்போ ஏதாவது பசங்க தான் பயமுறுத்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இந்த சரவணனை வீட்லயே வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்த பின்னாடி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மாத்திரையெல்லாம் சரவணன் போட்டுட்டு அப்படியே படுத்து தூங்குறாரு. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சுங்க. அடுத்த நாள் விடியுது. இந்த சரவணனுக்கு நல்லாவே காய்ச்சல் எல்லாம் விட்டுருச்சு, நல்லாவே ஆக்டிவா இருக்காரு. அதனால பசங்களோட சேர்ந்துட்டு மறுபடியும் ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்தா என்ன பண்றது, மறுபடியும் காய்ச்சல் வந்துருமே அப்படின்னு அன்னைக்கு அவங்க கூடவே வயலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு இவங்க அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. சரவணனோட அம்மா அப்பா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரவணனும் அங்க அந்த மாட்டு தொழுவத்துல கட்டில் போட்டுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு இருந்த அந்த சரவணன் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டில இருந்து பொத்துன்னு கீழே விழுந்துட்டாரு. அப்படியே அந்த கட்டில இருந்து கீழே விழுந்ததுமே அம்மா என்னை காப்பாத்து, அம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு கையெல்லாம் அப்படியே மேல தூக்கிக்கிட்டு காலெல்லாம் அப்படியே ஆட்டிக்கிட்டு கத்திட்டே இருக்காரு. இவர் கத்துற சத்தம் கேட்டு அவங்க அப்பா வந்து ஓடி வந்து பாக்குறாருங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க அப்பாக்கே புரிஞ்சிச்சு, கட்டில இருந்து தூக்கத்துல கீழே விழுந்துட்டு தான் இந்த மாதிரி கத்துறாரு அப்படின்னு. அதன் பிறகு கட்டில இருந்து கீழே விழுந்ததுக்கு இப்படி கத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டில படுக்க வச்சுட்டு மறுபடியும் அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இந்த சரவணனுக்கு சுத்தமா தூக்கமே வரலங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஆத்துல பார்த்ததா சொன்னாங்க பாத்தீங்களா, அதே உருவம் சேம் இந்த சரவணன் கிட்ட வந்து அப்படியே நின்னுட்டு இருக்கிற மாதிரி இந்த சரவணன் பார்த்திருக்காரு. அப்படி பார்த்தவரு அந்த உருவமானது கட்டில உட்கார்ற மாதிரி பார்த்துருந்தாங்க. இவர் அப்படியே நகர்ந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டில இருந்து கீழே விழுந்திருக்காரு. இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னாலும் அப்பா மேல கொஞ்சம் பயம், ஆத்துக்கு போனது தெரிஞ்சாவே அப்பா திட்டுவாரு. ஆல்ரெடி அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அப்பா நம்ம மேல கோவமா இருப்பாரு அப்படின்னா அந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்க, அப்படியே மறைச்சிட்டாரு. அன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவங்களும் ஈவினிங் டைம் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க.
விடியற் காலையில ஒரு நாலு மணி நாலரை மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த சரவணன் அப்படின்றவரு எழுந்து அப்படியே குதிக்கவே ஆரம்பிச்சுட்டாரு, கத்தவே ஆரம்பிச்சுட்டாரு. எதுக்காகடா இந்த மாதிரி கத்திட்டே இருக்க அப்படின்னு இவங்க அப்பா அம்மா எல்லாருமே லைட்டு போட்டுட்டு பார்த்துட்டு எவ்வளவோ சமாதானம் பண்றாங்க. அந்த சரவணன் அப்படின்றவரு சமாதானமே ஆகல. அதுக்கப்புறமா இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வீட்டுல இருந்த சாமி திருநீரை எடுத்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சரவணனை வந்து உட்கார வச்சு சமாதானம் பண்றாங்க. என்னப்பா ஆச்சு, எதுக்குப்பா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் சரவணன் வந்து எதுவுமே சொல்லலைங்க. அவங்க அம்மாட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, ஆனா அவங்க அம்மா நம்பல. அதனால இப்பவும் அந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லல. அப்படியே எல்லாருமே மூணு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுமே இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, சரவணன் வந்து வீட்டுல விடக்கூடாது, நம்ம கூடவே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு அன்னைக்கும் சரவணன் வந்து வரல, நான் இங்கே இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறேன் அப்படின்னு சொன்னாலுமே வேண்டாம், நீ வா காட்டுக்கு போலாம், நம்மளோட வயலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த சரவணனை கையோட கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகிற அந்த கொஞ்ச நேரத்துல இந்த சரவணன் வந்து அவங்க அம்மா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு, இன்னைக்கு நான் வயலுக்கு போறேன், எங்களோட காட்டுக்கு வாங்க, விளையாட போலாம், அங்க போய் விளையாடலாம், ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படியே இந்த சரவணன் கூப்பிட்டதுமே மத்த நாலு அஞ்சு பேருமே என்ன பண்றாங்கன்னா, ஓகே நாங்க வரோம், நீ முன்னாடி போ அப்படின்னு மட்டும் அவங்க அம்மாவோட சரவணன் வந்து காட்டுக்கு போயிட்டாருங்க. அதன் பிறகு அவங்க போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த நாலு அஞ்சு பேருமே அவங்களோட சரவணனோட வயலுக்கு போறாங்க. போன பிறகு இவங்க அம்மா அப்பா எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி சின்ன பிள்ளைங்க விளையாடட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அஞ்சு ஆறு பேரும் சேர்ந்து என்ன விளையாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐஸ் பாய், அந்த கண்ணாமூச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விளையாட்டு தான் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி விளையாண்டதும் இந்த சரவணன் வந்து அப்படியே மத்த எல்லாருமே ஒளிஞ்சுக்குவாங்க, இவங்க தான் போயிட்டு மத்தவங்கள கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி சரவணனோட டேர்ன் வருதுங்க. அப்போ மத்த எல்லாருமே ஓடி போய் ஒளிய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சரவணனோட வயலுக்கு பக்கத்துலயே அப்படியே கொஞ்சம் ஃபாரஸ்ட் மாதிரியான கொஞ்சமான ஒரு சின்ன ஃபாரஸ்ட் ஒண்ணு இருக்கு. அப்படி எல்லாருமே ஓடி போய் ஒளிய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சரவணன் வந்து நம்ம அவங்களோட வயல்ல மட்டும் தேடிட்டு அதன் பிறகுதான் இங்க போயிருப்பானுங்களோ அப்படின்னு கொஞ்சம் பெரிய பெரிய மரங்களா இருக்கும், அந்த மரத்துக்கு பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு மெதுவா அந்த ஃபாரஸ்ட்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. அப்படி என்ட்ரி ஆனதுமே முதல்ல ரெண்டு பேர்த்து கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. மீதி நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேரையும் அப்படியே மெது மெதுவா உள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டு அப்படியே ஒரு ஒருத்தரா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மத்த எல்லாருமே சரவணனோட அந்த வயலுக்கு வந்துடுறாங்கங்க. அப்படி மத்த இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு மெதுவா அந்த ஃபாரஸ்டுக்குள்ள போறாரு. அப்படியே எல்லாரையும் கண்டுபிடிக்கலான்னு கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா போகும்போது இந்த சரவணன் வந்து திடீர்னு அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு அந்த ஃபாரஸ்ட்ல இருந்து அவங்களோட வயலை நோக்கி ஓட ஆரம்பிச்சுட்டாரு. டேய் எவன் உள்ள இருந்தாலும் ஓடி வந்துருங்கடா, சீக்கிரமா ஓடி வந்துருங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறாரு. அப்போ இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கண்டுபிடிக்க முடியாததுனால இந்த மாதிரி கத்துனா ஏதாவது பயமுறுத்துனா வெளியே வந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இவன் கத்துறான் அப்படின்னு அவங்க யாருமே வெளியே வரலங்க. மீதி ரெண்டு பேரும் மத்த எல்லாருமே வயல்ல தானே இருக்காங்க, எதுக்குடா இப்படி ஓடு வர, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, டேய் உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா, ஒரு தலை மட்டும் தாண்டா ஒரு தெரியுது, ஆனா கீழே இருக்கிற அந்த உடம்பு வந்து மங்களாவே தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு உருவம் என்ன ரொம்ப நாளா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஆத்துல பார்த்தேன் இல்லையா, அப்பையில இருந்து அது என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அது என்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்கு, எங்க போனாலுமே என்ன அது வந்து வந்து பயமுறுத்திட்டே இருக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இந்த சரவணன் சொல்றாரு. அப்போ அதை கேட்ட அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, என்னடா சொல்ற, என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்கங்க. அவங்களும் சின்ன சின்ன பசங்க அப்படின்றதுனால கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையாலுமே சொல்றியாடா, பொய் சொல்றியா, எங்களை பயமுறுத்துறியா அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையாலுமே இப்ப கூட அந்த ஃபாரஸ்ட்ல அதை பார்த்துட்டு தான் நான் இந்த மாதிரி கத்தி ஓடி வந்தேன். அவனுங்க உள்ள இருக்கிறானுங்க, அவனுங்களும் கண்டிப்பா அந்த உருவத்தை பாப்பானுங்க அப்படின்னு இங்க வெளியே அந்த ஃபாரஸ்ட்டுக்கு வெளியே அவங்களோட வயல்ல இருந்து பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே இன்னொரு பையன், இந்த சரவணனோட ஆத்துல இன்னொரு பையன் பார்த்தாரு இல்லையா, அவரோட பேர் கவின். இந்த கவினும் வேகமா கத்திக்கிட்டே ஓடி வர்றாருங்க. டேய் வெளியே வந்துருங்கடா, வெளியே வந்துருங்கடா, அவன் அவங்களோட காட்டுக்கு போயிட்டான்டா, நீங்களும் ஓடி வந்துருங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வர்றாருங்க. அப்படியே இந்த கவினும் வந்து அதே விஷயத்ததான் சொல்றாரு. அப்படியே தலை மட்டும், உடம்பு வந்து மங்கலாவே தான் இருக்கு, உடம்பு இருக்கா இல்லையா அப்படின்றது சரியா தெரியாத அளவுக்கு ஒரு உருவத்தை நான் பார்த்தேன். கண்ணெல்லாம் வெளியே வந்து நாக்கெல்லாம் அப்படியே பிதுக்கிட்டு வெளியே வந்து ரொம்பவே கொடூரமா இருந்துச்சுடா, அந்த உருவத்தை நான் அடிக்கடி இப்ப பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த கவினும் அதே விஷயத்ததான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சின்ன பிள்ளைங்க தானே, அவங்க எல்லாம் அப்படியே கத்த ஆரம்பிச்சுட்டாங்கங்க. டேய் உண்மையாலுமே அது பேய் தானாடா, பேய் உண்மையாலுமே நீங்க பாத்தீங்களாடா, உங்க பின்னாடியே வருதா, இனிமே நான் உங்களோட சேர மாட்டேன்ப்பா அப்படின்னு வேக வேகமா மத்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்களோட வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சரவணனும் அவங்களோட அம்மா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு தயக்கத்தோடய அவங்களோட அந்த மாட்டு தொழுவத்துல அந்த கட்டில் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி நல்லாவே உட்கார்ந்துட்டு இருந்தவரு திடீர்னு அப்படியே அந்த கட்டில இருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி தாண்டி போய் விழுகிறாரு. விழுந்ததும் அவருக்கு வந்து நெத்தியில கொஞ்சம் அடிபட்டுச்சுங்க, ரத்தமே வந்துருச்சு. எதுக்காகடா இந்த மாதிரி வந்து கீழே விழுகிற, கண்ணு கூட தெரியலையா அப்படின்னு அவங்க அம்மா திட்டிட்டே இருக்காங்க. அதன் பிறகு அந்த காயத்துக்கெல்லாம் மருந்து வைக்கலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகும் இந்த சரவணன் வந்து நானா விழுகல, தானாவே விழுகல, அந்த பேய் வந்து என்னை தள்ளி விட்டுச்சு, என் அந்த பேய் என்னை தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு, அது அடிக்கடி என்னை இப்படிதான் தள்ளி விட்டுட்டே இருக்கு அப்படின்னு இந்த சரவணன் சொல்றதை கேட்டுட்டு அவங்க அம்மா அப்பாவுமே இவன் சும்மாதான் விளையாட்டுக்கு தான் சொல்றான், நானா விழுந்தேன் அப்படின்னு சொன்னா திட்டுவாங்க அப்படின்னு ஏதோ பேய் தள்ளி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அதன் பிறகுதான் இந்த சரவணன் சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்றது அவங்க அம்மாவுக்கு தெரிய வருது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட அம்மா வந்துட்டு அதை கொஞ்ச நாள் நம்பாமலே இருந்தாங்கங்க. அதன் பிறகு இந்த சரவணன் அப்படின்றவரு அப்படியே நல்லா படுத்த படுக்கையவே ஆயிட்டாரு. நல்லா சுத்தி விளையாடி திரிஞ்சிட்டு இருந்த அந்த பையனுக்கு அப்படியே படுத்த படுக்கையவே ஆயிட்டாரு. கூடவே அவருக்கு பேச்சுமே வரல. அப்படியே சைகையில மட்டும்தான் தலையை மட்டும் இப்படி இப்படி அசைச்சுக்கிட்டு அப்படியே கையை கை கூட சரியா அவரால் தூக்கவே முடியாது. ஏதோ ஒரு சில டைம்ல மட்டும் கையை அசைச்சு பேசுவாரு.
அதன் பிறகு நடையும் கிடையாதுங்க, சாப்பாடும் சரியா சாப்பிடறதில்ல, இந்த ஜூஸ் மட்டும்தான். அப்படியே படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. என்னடா பண்றது, என்னடா ஆச்சு இவனுக்கு, நல்லா விளையாடிட்டு இருந்த பையன் இந்த மாதிரி ஆயிட்டானே அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பவும் இந்த சரவணன் வந்து அந்த தலையை ஆட்டி ஆட்டியே ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு. அந்த தலை மட்டும் தெரியுற அந்த உருவம், அந்த பேய் பின்னாடியே வந்துட்டு இருக்கு, இப்ப கூட இங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த தலையை ஆட்டி ஆட்டி கண்ணை கண்ணை அப்படியே அசைச்சு அசைச்சு அப்படி சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து அவங்க அம்மாவுக்கு புரியவே இல்லைங்க. அப்படியே அவரு என்ன சொன்னாலும் என்ன பண்ணினாலும் அவங்க அம்மாவுக்கு புரியவே இல்லை. அந்த கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நண்பர்கள் எல்லாருமே ஸ்கூல் போகவே ஆரம்பிச்சுட்டாரு. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு இந்த சரவணனை வந்து பார்க்க வரும்போதுமே அந்த கவின் அப்படின்றவர் வந்துட்டு அங்க வந்து இந்த மாதிரிலாம் நடந்துச்சுடா, இந்த மாதிரிலாம் ஸ்கூல்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போதும் இந்த சரவணன் வந்து பயங்கரமா அழுவாராம். என்னால ஸ்கூல் வர முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு அழுகுறாரு அப்படின்னு. அந்த ஸ்கூல் விட்டு வந்தா கூட கவின் வந்துட்டு அந்த ஸ்கூல்ல நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்றதே கிடையாதுங்க. இந்த சரவணனோட அம்மாவும் அப்பாவும் என்ன பண்றாங்கன்னா, எல்லா ஹாஸ்பிட்டலுமே நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாக்குறாங்கங்க. அப்படி போய் பார்க்கும்போது நரம்பு டாக்டரை பார்க்க சொல்றாங்க. அந்த நரம்பு டாக்டரும் நிறைய ஸ்கேன் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. அப்படி எடுத்து பார்க்கும்போது இந்த சரவணனுக்கு அவ்வளோ இந்த படுக்கையை படுத்த படுக்கையா இருக்கார் இல்லையா, அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்றதே தெரியல அப்படின்னு இந்த சிரப்பு, அதுக்கப்புறம் டேப்லெட்டு இதெல்லாம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. இவங்க அம்மாவும் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ல மாறி மாறி பாக்குறாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலுமே அதை தான் சொல்றாங்க. அதன் பிறகு இந்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே மனசு உடைஞ்சு போயிட்டாங்கங்க. ஒரே பையன் இப்படி ஆயிட்டானே, நல்லா விளையாடிட்டு இருப்பானே, எதனால இப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கும் புரியல. ரொம்பவே மனக்கவலையில ஆழ்ந்துட்டாங்க. அதன் பிறகு ஒரு நாள் இந்த கவின் வந்து ஸ்கூல் எல்லாம் போயிட்டு சரவணனை பார்க்க வரலாம் அப்படின்னு வராரு. வரும்போது அவங்க அம்மா வந்து வாசப்படியில உட்காந்துட்டு ஓன்னு அழுதுட்டே இருக்காங்கங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா மத்த எல்லாருமே இந்த சரவணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த தெருவுல விளையாடிட்டு இருக்காங்க. சரவணன் மட்டும் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு ரொம்ப நினைச்சு நினைச்சு மனசு நொந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க. அப்போ கவின் அந்த படியில ஏறி சரவணன் உள்ள பார்க்க வரலாம் அப்படின்னு வரும்போது, உன் ஃப்ரெண்டை பாத்தியாப்பா இப்படி ஆயிடுச்சு, நீங்களா நல்லா விளையாடுறீங்க, என் பையனால விளையாட முடியலையே அப்படின்னு அந்த கவின் கிட்ட அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த கவின் வந்துட்டு சின்ன பையன் தாங்க, அவருக்கு என்ன பேசுறோன்றதே தெரியாம எல்லாமே சரியாகிரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாருங்க இந்த கவின் அப்படின்றவரு. அம்மா நாங்க எல்லாருமே ஒரு நாள் அந்த ஆத்துக்கு குளிக்கிறதுக்கு போனோம். அங்க போனதுல இருந்துதான் இந்த சரவணனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நானுமே அந்த தலை மட்டும் இருக்கிற அந்த மங்கலான உருவத்தை பார்த்தேம்மா, அடிக்கடி அது எனக்குமே வந்து பயமுறுத்திட்டே தான் இருக்கு. இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஃபாரஸ்டுக்குள்ள அந்த உருவத்தை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஆனா சரவணனை வந்து ரொம்ப விடாத பின் தொடர்ந்து வந்துட்டே இருக்க மாட்டேங்குது, அந்த பேய் தான் அந்த சரவணனை இப்படி பண்ணிருக்கு அப்படின்னு அந்த கவின் அப்படின்றவரு உளறிடுறாங்க. அதன் பிறகு என்னப்பா சொல்ற, உனக்கும் தெரியுதா, இவன் தான் சும்மா உளறிட்டு இருக்கான், எங்கேயோ பார்த்து பயந்துருப்பான் அப்படின்னு சொல்லி நானும் நினைச்சிட்டு இருக்கேன், நீயும் இதே விஷயத்த சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, உண்மையாலுமே தாம்மா, அன்னைக்கு நாங்க ஆத்துல உள்நீச்சல் போயிட்டு யாரு ரொம்ப நேரம் மூச்சு பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு போனோம். அந்த நேரத்துலதான் கரெக்டா எப்பவுமே குளிக்கிற இடத்துக்கு தான் போனோம். அந்த இடத்துல நாங்க பார்த்தோம், உண்மையாலுமே நானுமே பார்த்தேன் அப்படின்னு இந்த கவின் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா தான் இவங்க அம்மாவுக்கு ஒரு ஐடியா வருது. சரி, நம்ம பையனுக்கு இந்த பேயினாலதான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ, நம்ம இதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னு சரவணனோட அப்பா வந்த பின்னாடி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை அப்படியே பத்திரமா பார்த்திருக்காங்கங்க. சாமி நீரெல்லாம் நல்லா பட்டையெல்லாம் அடிச்சு விட்டு அப்படியே வீட்டுக்கு வெளியே விளக்கமாரெல்லாம் போட்டு ரொம்ப பத்திரமா பார்த்திருக்காங்க. அன்னைக்கு அவங்களோட அப்பா வந்து வயலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததும் அவங்க அம்மா வந்துட்டு இந்த மாதிரிதான் வந்து கவினும் சொன்னான், இவனும் அதே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறான், அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா பக்கத்துல உள்ள அந்த பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இவனால எழவே முடியல, எந்திரிச்சு உட்கார முடியல, நடக்க முடியல, இந்த பாத்ரூம் போகணும் அப்படின்னா கூட நாம தான் கூட்டிட்டு போறதா இருக்கு, இப்படி இருக்கிற பையனை நம்ம எப்படி கூட்டிட்டு போறது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் வேணா அங்க போயிட்டு அந்த பாய்ங்க அந்த ஹஜ்ரத் இருக்காங்களே அவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரட்டுமா, அவங்கள்ட்ட போய் நான் இதுக்கு என்ன சொல்யூஷன்னு கேட்டுட்டு வரட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா பையன் சரியானா போதும், நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு வந்து தீவிரமான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இந்த பேயினாலதான் இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னு. அப்படியே அவங்க அப்பா கிட்ட வந்து பர்மிஷனை வாங்கிட்டு அன்னைக்கு சாயந்தரமே ஆறு மணிக்கு அந்த ஹஜ்ரத்தை பாக்கிறதுக்காக பள்ளிவாசலுக்கு போறாங்க. இவங்க தொழுகை நேரமெல்லாம் முடிச்சுட்டு வெ-, வெளியே வராங்கங்க. வெளியே வந்ததும் இந்த ஹஜ்ரத்தோட கால்லயே விழுந்துட்டாங்க அவங்க அம்மா. என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க, என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க, காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு கால்ல விழுந்துட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா என்னப்பா ஆச்சு, என்னன்னு என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே இந்த கவின் சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க அந்த ஹஜ்ரத். சொன்னதை கேட்டதும் சரிம்மா கண்டிப்பா நாங்க நாளைக்கு காலையில அந்த தொழுகை நேரம்லாம் முடிச்சுட்டு நாங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தற்காலிகமா ஏதாவது பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. உன் பையனுக்கு எதுவும் ஆகாது, நீ தைரியமா போ அப்படின்னு மட்டும் சொல்லி அனுப்பியிருக்காங்கங்க. அப்படியே அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. அப்படியே வீட்டுக்கு வராங்க. வந்ததும் இந்த சரவணனுக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டுமே ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த சரவணன் அப்படின்றவரு லேசா கையை மட்டும் தூக்கி தட்டி தட்டி அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு இருக்காரு, அந்த கட்டில தட்டி தட்டி. அப்போ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தா அவங்க அம்மாவும் அப்பாவும் மெதுவா முழிச்சிட்டு லைட் எல்லாம் போட்டுட்டு பாக்குறாங்கங்க. அப்போ இந்த சரவணன் அப்படின்றதுதான் மெதுவா அப்படியே கையை தட்டி தட்டி கட்டில தட்டிட்டு இருந்திருக்காரு. என்னப்பா ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே அப்படியே பதறிக்கிட்டு ஓடி போய் அந்த கட்டிலு பக்கத்துல போய் பாக்குறாங்கங்க. அப்படி போகும்போது இந்த சரவணன் வந்து கண்ணாலேயே ஒரு விஷயத்த அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அங்க பாருங்க, அங்க பாருங்க அப்படின்ற மாதிரி கையை மட்டும் தூக்கி காட்டுறாரு. அப்போ அங்க பார்க்கும்போது அவங்க அம்மா அப்பா யாருக்குமே எதுவுமே தெரியலங்க. இந்த சரவணன் மட்டும் அப்படியே ஒரு பயத்தோட கண்ணிலேயே அந்த பயம் நல்லா தெரியுது. அவரால் எழுந்து நடக்க முடியல, கத்த முடியல அப்படின்னாலும்.
அதை பார்த்ததுமே ஒண்ணு இல்லப்பா ஒண்ணு இல்ல அப்படின்னு வீட்டுல இருந்த சாமி நீரை எடுத்து வச்சு விட்டுட்டு அப்படியே அந்த கட்டில் பக்கத்துலயே ரெண்டு பேருமே காவலாவே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ நிம்மதியா தூங்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எப்படா விடியும் எப்படா விடியும் அப்படின்னு ரெண்டு பேருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா விடிஞ்சிருச்சுங்க. அதன் பிறகு அவங்க அம்மா வந்துட்டு அன்றாட வேலையெல்லாம் அந்த வாசல் தெளிச்சு கோலமெல்லாம் போட்டு முடிச்சு அதன் பிறகு வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த மூணு பேத்துக்குமே காஃபி எல்லாம் போட்டு குடிச்சு முடிச்சுட்டு எப்படா இந்த பள்ளிவாசல்ல இருந்து ஆளுங்க வருவாங்க, எப்படா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு அவங்க அம்மாவை தீவிரமா வாசப்படியிலே உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. மத்த வேலை எதுவுமே செய்யாம. ஒரு வழியா அப்படியே இந்த தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு பள்ளிவாசல்ல இருந்து ஆளுங்களும் வராங்கங்க. ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க. மூணு பேருமே வீட்டுக்குள்ள வந்ததுமே இவங்களுக்கு புரிஞ்சிச்சு இங்க ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு. அதன் பிறகு அப்படியே இந்த கட்டிலு பக்கத்துலயே உட்கார்ந்து அந்த குரான்ல உள்ள அந்த வசனங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்கங்க. கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த புனித தண்ணீர்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு அதன் பிறகுதான் இந்த சரவணன் அப்படின்றவங்களோட அப்பா அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சரவணனுக்கு வந்து அந்த உருவம் தெரியறது உண்மைதான். ஆனா அந்த உருவமானது இந்த சரவணனை எதுவுமே பண்ணல. அந்த உருவத்தை பார்த்த அந்த அதிர்ச்சியில தான் மீண்டும் மீண்டும் அந்த உருவத்தை பார்த்துட்டே இருக்கிற அந்த அதிர்ச்சியினாலதான் இந்த சரவணனுக்கு வந்து இந்த மாதிரி வாய் பேச முடியாம அப்படியே ஒரு மாதிரி ஆஹ் அதிர்ச்சியில கை கால் வராதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனா இவருக்கு சுத்தமாவே கை கால் வராம ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிரும், இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, மீண்டும் இந்த சரவணன் வந்து பயமுறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த ஆன்மாவை வந்து விரட்டி விட்டாச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ நான் வந்துட்டு சரவணனுக்கு வந்து கயிறெல்லாம் கட்டி விடுறேன், அவனுக்கு வந்து அது கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அந்த அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்தான் அப்படின்னாவே இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சரவணன்ட்டு வந்துட்டு உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லப்பா, அந்த உருவம் தெரிஞ்சது இனிமே தெரியாது, நான் அந்த ஆன்மாவை விரட்டி விட்டுட்டேன், இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நீ வந்துட்டு மனதைரியத்தோட இருக்கணும், அந்த ஆன்மா அப்படியே தெரிஞ்சாலும் கூட உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீ பயந்த அப்படின்னாதான் உன்னை மீண்டும் மீண்டும் வந்து அது வந்து உன்னை தொடர்ந்து வந்துட்டே இருக்கும், நீ எந்த அளவுக்கு பயப்படுறியோ அந்த அளவுக்கு அந்த ஆன்மா உன்னை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீ நல்ல மன தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருக்கணும், அந்த ஆன்மா அப்படியே தெரிஞ்சா கூட நீ என்னை எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நீ தைரியமா அதை சமாளிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இந்த சரவணனும் அவருக்கு அப்பவே கொஞ்சம் பாசிட்டிவா ஏதோ நம்மளால முடியும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாருங்க. மனசு மனசளவுல அவர் ரொம்பவே தேறி வந்துட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்டயும் நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, சரவணனுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த ஆன்மாவை விரட்டியாச்சு, அவன் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க, இந்த மாதிரி நிறைய பயந்தான் அப்படின்னா நீங்க தைரியம் சொல்லி அவனை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க எல்லாருமே அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்கங்க, அந்த பள்ளிவாசல்ல இருந்து வந்தவங்க எல்லாம். அதுக்கப்புறம் இந்த சரவணனை வந்து நல்லா தைரியப்படுத்தி இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ நல்லாவே எந்திரிச்சு நடக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிசியோ மாதிரியே அவங்க வீட்லயே அந்த சரவணனுக்கு கொடுத்துருக்காங்கங்க. காலை நீட்டுறது, கையை நீட்டுறது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த சரவணனையும் தைரியம் சொல்லி மீட்டு எடுத்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாம் நட நடந்து முடியறதுக்கே ஒன்றரை வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சொன்ன சரவணன் சொல்லியிருக்காருங்க.
இப்போ எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை சிஸ்டர், நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். அந்த விஷயத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த ஆன்மாக்கள் மேல ரொம்பவே நம்பிக்கை வந்துருச்சு. கூடவே இந்த தெய்வங்களும் இருக்கு அப்படின்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. பள்ளிவாசல்ல இருந்து வந்தவங்க எனக்கு தைரியம் சொல்லி என்னை வந்து திடப்படுத்தலை அப்படின்னா நான் உயிரோடே இருந்திருக்க மாட்டேன். அந்த பிரச்சனையில இருந்து என்னை காப்பாத்துனது, அந்த ஆன்மாவை விரட்டி விட்டது எல்லாமே இந்த பள்ளிவாசல்ல இருந்து வந்தவங்க தான். இப்போ நான் ந- நல்லாவே இருக்கேன் சிஸ்டர், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இப்போ கூட இந்த ஆன்மாக்கள் மேல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை அதிகமா தான் இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் நான் அந்த விஷயத்த மறுபடி கண்ணார நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சிருக்காரு சரவணன் அப்படின்றவர். இந்த நிகழ்வை சொன்ன சரவணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லி நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான தொடர்ந்து ரியலான ஹாரரான ghost ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோடில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.